அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதங்களிலேயே மிக உயர்ந்த விரதம் மற்றும் உன்னதமான விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி விரதத்தை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதம் சித்திரை மாதம் தேய்பிறை ஏகாதசி. அந்த ஏகாதசிக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருதினி ஏகாதசி அப்படின்னு இந்த ஏகாதசிக்கு பேர். இந்த வருதினி ஏகாதசி அன்னைக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னா பெருமாளை நம்ம எப்படி வழிபடுறது, அந்த வருதினி ஏகாதசி எந்த அன்னைக்கு வருது, எவ்வளோ நேரம் இருக்குது, இந்த ஏகாதசிக்கு பாரணை செய்கிற நேரம் என்ன, இது எல்லா தகவலையும் தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஏகாதசிகளில் வருதினி ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவிக்கான விரதம். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் இவை எல்லாம் சேரும். அன்று தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிரம்ம யோகம், இந்திர யோகம் போன்ற சுப யோகங்கள் இருக்கின்றன அந்த நாளில். இந்த நேரத்தில் விஷ்ணுவை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள் சேரும், செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசிகளில் வருதினி ஏகாதசிக்கு முக்கிய இடம் இருக்கு புராணங்கள்ல. இந்த நாளில் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுவதும் விரதம் இருப்பதும் நல்லது. குறிப்பாக ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அன்னைக்கு விரதம் இருந்து ஏப்ரல் இருபத்தைந்து அன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை ஐந்து நாற்பத்தாறு மணி முதல் எட்டு இருபத்தி மூணு மணி வரை பாரணை செய்யலாம். இந்த விரதத்தை மேற்கொள்றதால மகிழ்ச்சி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலும் அனைத்து விதமான ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த விரதம் மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சித்திரை மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்திலும் வருதினி ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் வட இந்தியர்களும் தென்னிந்தியர்களும் ஒரே நாளில் தான் இதை அனுஷ்டிக்கிறாங்க. வருதினி ஏகாதசி நாளில் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தர்கள் தங்களுடைய விருப்ப நிறைவேற அப்படின்றதுக்காக, தன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருக்காங்க. இந்த விரதம் வாழ்க்கையில சந்தோஷம், செழிப்பு, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை எல்லாத்தையும் தரும். எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் இது நம்மை பாதுகாக்கும். விரதத்தை முடிக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரணை வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் வெள்ளிக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு காலையில் அஞ்சு நாற்பத்தாறு மணி முதல் எட்டு இருபத்தி மூணு மணி வரைக்கும் இந்த இந்த விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த நேரத்தில் பக்தர்கள் குளித்து கடவுளுக்கு பூஜை செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கணும். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருடம் வருதினி ஏகாதசி நாளில் சில நல்ல யோகங்கள் இருக்கிறதால இந்த அன்னைக்கு தானங்கள் செய்யணும். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அதாவது இந்த அன்னைக்கு வந்து சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள் சேர்ந்து இருக்கிறதால இந்த நாளில் ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் விஷ்ணு பகவானையும் லக்ஷ்மி தேவியையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கிடைக்க முடியாத அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சந்தோஷம், செல்வங்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி மறுநாள் துவாதசி திதியில பாரணை செஞ்சு நம்ம விரதத்தை நிறைவு செஞ்சுக்கணும். புராணங்களின்படி ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் ஐந்தாவது தலையை சிவபெருமான் வெட்டி எடுத்தார். இதனால் சாபம் மற்றும் தோஷத்திற்கு ஆளான சிவபெருமான் வருதினி ஏகாதசியில் விரதம் இருந்து தன்னுடைய பாவங்களில் இருந்து விடுபட்டதாக சொல்லப்பட்டுள்ளது. வருதினி ஏகாதசியில் எவர் ஒருத்தர் உண்மையான பக்தியுடனும் விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு பல நூறு ஆண்டுகள் கடும் தவம் இருந்த பலனுக்கு இணையான பலன்களை பெறுவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வருதினி ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு துளசியை பெருமாளுக்கு சாத்திட்டு அன்றைய தினம் உபவாசமாக இருப்பது நல்லது. முடியாதவங்க கண்டிப்பாக அரிசி உணவுகளை தவிர்த்துட்டு விரதம் இருக்கலாம். அன்னைக்கு குறைவாக பேசுவதுடனும் யாருடனும் சண்டை போடவோ கோவப்படவோ கூடாது. பெருமாளின் நினைவிலேயே இருந்து கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லியபடி இருக்கணும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ரொம்ப குறைவாகவே அந்த அன்னைக்கு தூங்கணும். இந்த அன்னைக்கு நம்ம பெருமாளுடைய விஷ்ணு சஹஸ்ரநாமம் மற்றும் பெருமாளின் திருநாமங்களை சொல்லி வழிபடுறதால பெருமாளின் அருள் கிடைக்கும். பெருமாளின் நூற்றி எட்டு திருநாமங்களை சொல்லி வழிபடுவதும் துளசியால் அர்ச்சனை செய்யறதும் மிக மிக சிறப்புக்குரியது. மஞ்சள் நிற ஆடை அணிந்து பெருமாளுக்கு மஞ்சள் நிற பூக்கள் சூட்டி வழிபடுறது மிக விசேஷமான பலன்களை தருங்க. அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க, துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயம் அவங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.